முதலில் சாம்ப புராணம் தோன்றிய கதையை சிந்திப்போம். இப்புராணம் உப புராணங்களில் ஒன்றாகும். இப்பாரத தேசத்திற்கு இவையெல்லாம் நிதி போன்றவை. இது போன்ற புராணங்களை நாம் படிப்பதால் மக்களிடையே ஒற்றுமை உண்டாகி மக்கள் சாந்தமாகவும் ஆனந்தமாகவும் வாழ்வார்கள். புராணங்களெல்லாம் சம்ஸ்கிருதத்திலேயே இருக்கின்றன. அறிவாளிகளை மாத்சரியம் விழுங்கிற்று, பிரபுக்களை கர்வம் கெடுத்தது, மற்றவர்களை அறியாமை ஹதம் செய்தது. நல்ல சொற்கள் கற்றவர் உடலிலேயே ஜீரணமாயிற்று என பர்த்ருஹரி கூறுகிறார். அந்த நிலை வேதவியாசர் இயற்றிய சுபாஷிதங்களுக்கே மிக பொருத்தமாக உள்ளது. அனுபவத்திலும் ஸ்ரீ ராமாயணம், ஸ்ரீ மகாபாரதம், ஸ்ரீமத் பாகவதம், காந்தம் இவைகளை பலர் பல இடங்களில் கூறுகின்றனர். சாம்ப புராணம் எனும் உத்தம உபபுராணம் நமது உபபுராணத்தில் அமைந்துள்ளது. இதில் வேதங்களின் பொருள், ஸ்மிருதிகளின் சாரம், தேவதைகளின் மந்திரம், பூஜா விதி, வஷ்யம், ஆகர்ஷணம், ஸ்தம்பனம், உச்சாடனம், பிரதிமா லட்சணம், ஆலய லட்சணம், மண்டல அமைப்பு, யாகம், யாக சாதனம், துவாதச ஆதித்யர்களின் மண்டல பாகம், பூஜைக்குரிய புஷ்ப தூப தீபங்கள், சப்தமி விசேஷம், உபவாசம், தானம், காலத்தின் அளவு, தர்மம், தூம கர்ம, ஸ்வப்ன விசார பிராயச்சித்தம், குரு சிஷ்ய லட்சணம், தீக்ஷா விதி, பலவகை ஸ்தோத்திரம் முதலிய அரிய பல விஷயங்கள் உள்ளன. ஸ்ரீ